முதல்ல arunagirinathar யார்?
அருணகிரிநாத பெருமான் யார் அப்படின்னு கேட்டா, நம்முடைய பிறவி துன்பத்தை போக்குவதற்கு முருகப்பெருமான் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள்
arunagirinathar முருகனை வழிபடுறதுக்கு சில முறைகள் சொல்லியிருப்பார்ல.
ஏழே ஏழு தாங்க சொல்றார். முருகப்பெருமானை தினமும் கும்பிடுவது, அதுக்கப்புறம் அவருடைய பேசுவதை தாண்டி
அவரை பற்றி பேசுவது. அருணகிரிநாதருக்கு முருகர் சொன்ன ஒரு விஷயம் வந்து, சொல்லற சும்மா இரு.
ஆமா, சும்மா இரு சொல் அற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்று மறிந்தனே. பொருள் தெரியாம முருகன் என்ன சொல்றாரு? நீங்க எந்த கோயில் திருப்புகழ் எடுத்து பாருங்க, செய்ப்பதின்னு ஒரு ஊர் இருக்கும்.
ம் ம்
செய்ப்பதின்னா என்ன தெரியுங்களா? அருணகிரிநாத பெருமானுக்கு பிறந்த வீடு அப்படின்னு சொன்னா திருவண்ணாமலை, புகுந்த வீடு அப்படின்னு சொன்னா ஆண்டவன் தான் நம்ம ஆட்டி வைப்பார்.
ம்
ஆனா ஆண்டவனையும் ஆட்டி வச்ச பெருமை தண்டையனி வெண்டையன் கிண்கிணி சதங்கையும் தன்கள சிலம்புடன் கொஞ்சவே அப்படின்னு பாடுறாரு. அப்படியே அந்த அவர் பாட முருகப்பெருமான் ஆட.
இந்த அருணகிரிநாதருக்கும் இன்னொரு தெய்வ புலவருக்கும் ஒரு ஈகோ ஸ்லாஷ் வந்துச்சு. அருணகிரிநாதருக்கு ஈகோ இல்லை, அவர் வந்து நீ முருகனை கூட்டுவா நான் காளியை கூட்டுவான்னு ஒரு பிரச்சனை இருந்துச்சுல, அதை பற்றியும் சொல்லு.
ஆமா, அவருக்கு என்ன ஆச்சு, நீ காளியை கூட்டு வருவியா நான் முருகனை கூட்டு வருவேன்னு சொன்னவே ஒரு போட்டி வருது. யார் பெரியவர்கள் நிரூபிக்கணும். உடனே பாடுறாரு, அதல சேட நாராட அகில மேரு மீதாட அபினகாளி. யாராக இருந்தாலும் அந்த கன்னி தமிழால் தெய்வ தமிழால் தெய்வங்களையே மயக்கிய பெருமை.
முருகனை போய் டைரக்டாக வழிபடுறோம், இது ஒரு முறை இருக்கு. அருணகிரிநாதர்கிட்ட போயிட்டு முருகனை வழிபடுறது ஒரு முறை இருக்கு. எது சிறந்த முறை?
வடபழனி கோயில் இல்லை, எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும்
ம்
கோயிலுக்கு போனா நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டேன், அருணகிரிநாதருடைய திருப்புகழை பாடுறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காரு, ஓதுவா மூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காங்க.
ஆமாம். ம்
அவங்களுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணும். அவங்க சம்பளம் வாங்குறதுல வேணா நம்மளை விட கொஞ்சம் கம்மியா இருக்கலாம், ஆனா நம்மளை விட சொத்து அவங்க கிட்ட பெருசா இருக்கு. ஒரு திருப்புகழ் பாடுறாங்க, கோடி ரூபா சம்பாரிச்சு வச்சிருந்தாலும்.
ம் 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 சுகமே சொல்லுங்க சார்.
வணக்கம்.
கடந்த வாரம் ஒரு இன்சிடெண்ட்டு, ஒரு வியாழக்கிழமை எனக்கு அம்மணி அம்மன் ஜீவசமாதிக்கு வந்துருங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்துச்சு. ஏன்னா நான் அருணகிரிநாதரை கிட்டத்தட்ட கடந்த ஒரு 6 மாதமாக வந்து நிறைய அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நிறைய ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம், நிறைய விஷயங்கள் தரவுகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ வருதேன்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்தோம். உட்காந்தா arunagirinathar மாதிரியே ஒரு பையன் கூட வந்து உட்காந்தார்.
அடடா.
அவர் வந்தவர் பக்கத்தில் உட்காந்து திருப்புகழ் படிச்சுட்டே இருந்தார். கொஞ்ச நேரத்தை தூங்கிட்டார், திருப்பி வந்துருச்சார். எனக்கு ஒரு உத்தரவு வந்திருக்கு, வாங்க நம்ம திருவண்ணாமலை முருகன் கோயில் போவோம்னு சொல்லி அங்கேருந்து என்னை கூப்பிட்டு போனார்.
ம் ம் ம்
நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அப்போ நான் முடிவு பண்ணேன், இந்த அருணகிரிநாதரை பற்றியும் அம்மணி அம்மனை பற்றியும் சதீஷ் சார்ட்ட பேசணும்.
அடடா.
ஏன்னா நிறைய தரவுகள், நீங்கள் ஒரு பேராசிரியர் வேறு, நிறைய தரவுகள் தேடி தேடி எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஸோ அருணகிரிநாதரை பற்றியும் அம்மணி அம்மனை பற்றியும் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசணும் முடிவு பண்ணோம். முதல்ல arunagirinathar யார்?
அருணகிரிநாத பெருமான் அப்படிங்கிறவர் முருகன் அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டியில் அவர் தான் வைஸ் சான்சலர் அப்படின்னு சொல்லலாம்.
ம் அப்பா அப்பா. ம்
ஆமாம், அவர் தான் குருநாதர். அவர் திரு குரு. இப்போ ஒரு குழந்தை அப்பா வயிற்றுல இருக்கும்போது எருன்னு பேரு, அம்மா வயிற்றுக்கு வந்தா கருன்னு பேரு, வெளியே வந்தா உருன்னு பேரு, கடைசியில போய் அடைவதற்கு திருன்னு பேரு.
ம். ம்.
இதற்கு இடையில்பட்ட குருன்னு ஒருத்தர் வேணும். அப்படி குருவா இருக்கக்கூடியவர் தான் அருணகிரிநாத பெருமான்.
ம். பாப்பா.
குருவாய் வருவாய் இருள்வாய் குமரேன்னு முருகனை அவர் வந்து குருவா நினைச்சார்.
குகனே.
நம்ம அவரை குருவா நினைச்சுக்கணும்.
ம். ம்.
அப்படிதான் அவர் எடுத்துட்டு போவார். அவருக்கு எல்லா மாகமாகவும் கடவுள் வந்தார். இந்த எருவாய் கருவாய்ன்னு நான் சொன்னேன்ல, அது அவரே பாடுறாரு.
ம். ம்.
எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போயவராய் அவர் போயவராய் இதுவே தொடர்வாய் விளை போலேங்கிறார்.
ம்.
முருகா என்னடா எருவாகிறேன் கருவாகிறேன் உருவாகிறேன் இப்படியே இருக்கே, இந்த பிறவி துன்பம் போகாதா அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் பாடினார். அப்ப அருணகிரிநாத பெருமான் யார் அப்படின்னு கேட்டா, நம்முடைய பிறவி துன்பத்தை போக்குவதற்கு முருகப்பெருமான் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்கிட்ட நம்ம அறிமுகப்படுத்தக்கூடிய ஆறுமுகத்திடம் அறிமுகம் செய்யக்கூடிய அருமை முகம் குருமுகம் தான் அருணகிரிநாத பெருமான்.
arunagirinathar. ம். ரொம்ப பிரமாதம். ஏன்னா அந்த arunagirinathar வழிபட்டதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் நம்ம லைஃப்பில் வந்திருக்கு, நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு.
ம்
அவரை பற்றி சில தரவுகள் படிக்கிறப்ப வந்து இப்படியா இருந்தாருன்னு நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ண நினைக்கிறேன். arunagirinathar தரவுகள் சொல்கிறது உண்மையா?
எந்த தரவை கேட்குறீங்க?
இப்போ வந்து அவர் பெண் பித்தராக இருந்தார், ஒரு காலத்துக்கு மேலே மாறினார், அதுக்கப்புறம் சூசைட் பண்ண போனாருன்றாங்களே, அது உண்மையா?
அதாவது இதை பாம்பன் சுவாமிகள் வந்து அருணகிரிநாத பெருமான் தவறானவர் அல்ல அப்படின்னு சொல்றார்.
ம். ம்.
எப்பயுமே பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைகளோட குற்றத்தை தம்மையில ஏற்றுக்குவாங்க.
ம். ம்.
நம்ம என்னென்ன தப்பெல்லாம் பண்றோமோ அத்தனையும் சேர்த்து அவருடைய திருப்புகள்ல பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ம்.
நம்ம பண்ற தப்புகளுக்கு பூரா அங்கே ஒரு இடம் கொடுத்து வச்சிருப்பார்.
ம். ம்.
நம்மளுடைய தவறுகளை அவர் மேல் எடுத்துக்கிறார்.
ம்.
அதுதான் ஒரு பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்கல்ல. இன்னொருவருடைய குற்றத்தை நம் தன் குற்றமாக சொல்லுவது, இதுக்கு நைஜியான சந்தானம் அப்படின்னு பேரு.
ம்.
நமக்கு ஒரு வக்கீலாக நின்று வாதாடுறாரு. இப்ப வக்கீல் நின்று வாதாடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தப்பு செஞ்சிருக்காருன்னு அர்த்தமா?
ம்.
இல்லை.
இல்லை இல்லை.
ஆனா குற்றவாளி அல்லது நிரபராதி அவங்களோட சைடில் இருந்து வாதாடுவாங்கல்ல, அப்படி முருகனிடம் வாதாடுவதற்கும் சீராடுவதற்கும் போராடுவதற்கும் ஒரு தளபதியாக வந்தவர் தான் அருணகிரிநாத பெருமான்.
ம்.
அவர் தவறானவர் அல்ல, நாம் தவறானவர்கள், நம் தவறை அவர் தவறாக ஏற்றுக்கொள்கிறார்.
ம். ம்.
இந்த ஞானவான்கள் எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஈயினும் இழிந்தேன் அப்படிம்பாரு, ஞாயிற்கடையேன் அப்படிம்பாங்க. அப்படி ஞாயிற்கடையவர்களா? இல்லை, நாம் அப்படி இருக்கோம், அது நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க இருக்காங்க.
ம்.
அருணகிரிநாத பெருமான் தவறானவர் அல்ல, நம் தவறை அவர் தவறாக சொல்லிக் கொள்கிறார்.
நிச்சயமா நிச்சயமா. இந்த தரவுகள் தான் முக்கியமாக நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். நிறைய படிப்பவர் நீங்கள். arunagirinathar முருகனை வழிபடுறதுக்கு சில முறைகள் சொல்லியிருப்பார்ல, அது என்னென்ன முறைகள்?
அருணகிரிநாத பெருமான் வந்து முருகனை அடைவதற்கு முதல் வழியாக சொல்வது அன்போடு ஆச்சார பூஜை செய்துங்கிறார். முதல்ல அன்பாக வழிபாடு செய்யணும், ஆச்சாரமா பூஜை செய்யணுங்கிறார்.
ம்.
அதுக்கப்புறம் 7 வழிமுறைகளை சொல்றார்.
ம்.
அருணகிரிநாத பெருமான் முருகனை வழிபடுவதற்கு 7 வழிமுறைகளை சொல்றார். ஒரு பாட்டுல சொல்றாரு பாருங்களேன், உனை தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் அப்படின்னு ஒரு திருப்புகழ்ல வருது. அது சுருக்கமா சொல்றேன்.
ம்.
தினமும் முருகப்பெருமானை வழிபட வேண்டும்.
ம்.
உனை தினம் தொழுதிலன், அப்ப தொழணும். அதுக்கப்புறம் உனது இயல்பினை உரைத்திலன், முருகப்பெருமானுடைய திருவருள் விஷயங்களை பற்றி பேசுவது, இன்னொருவரிடம் பேசுவது. உனை தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் உனது உனது அடியினை பல மலர் கொடு உன் அடியினை உறப்பணிந்திலன், பல மலர்களை கொண்டு முருகப்பெருமானுடைய திருவடியை வணங்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்புறம் ஒரு தவம் இலன், எனக்கு தவம் இல்லை, அப்ப தவம் இருக்கணும். தவம் எப்படி இருக்கணும்? அமைதியாக வந்து தியானம் பண்ணுவது தவம், தவம் இலன். அப்புறம் உனது அருள் மாறா உளத்துள் அன்பினர் உறைவிடம் வருகிலன் அப்படிங்கிறார். என்ன பண்றாரு அப்படின்னா, முருகப்பெருமான் உடைய அடியவர்கள் பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாத பெருமான், நக்கீரர் போன்ற அடியவருடைய கோயிலை தேடி தேடி போகணும் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் விருப்பு ஒடுன்னு உன் சிகரம் வலம் வருகிறன் அப்படிங்கிறார். முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் வலம் வரணும், அதாவது பிரதட்சணம் பண்ணணும் அப்படிங்கிறாரு.
ம். பண்ணணும். ம். ம்.
அதுக்கப்புறம் உவப்பொடு உன் புகழ் துதி செய்ய விளைகளன், அவனுடைய புகழை பாடுவது, அவனை கும்பிடுவது, இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறார். ஏழே ஏழு தாங்க சொல்றார்.
ம்.
முருகப்பெருமானை தினமும் கும்பிடுவது, அதுக்கப்புறம் அவருடைய பேசுவது, பேசுவதை தாண்டி பல மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்வது, அதற்கப்புறம் நாம் தவம் செய்வது, அதற்கடுத்தது முருகப்பெருமானுடைய அடியவர்களுடைய கோயிலை தேடி போவது, அதுக்கப்புறம் முருகப்பெருமானுடைய கோயில்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தேடி போவது, அங்கெல்லாம் சென்று புகழை பாடி வழிபடுவது.
ம். அவரை பற்றி பேசுவது. ம். ம். வலம் வருவது. ம்.
இந்த 7 விஷயங்கள் ரொம்ப முக்கியம்.
ம்.
அது செய்யலைன்னா அது குற்றம் அப்படிங்கிறார்.
ம். ம். ம்.
உனை தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் பல மலர்கள் உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் ஒரு அருள் மாறா உளத்துள் அன்பினர் உறைவிடம் வருகிலன் விருப்புடன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடு உன் புகழ் துதி செய்ய விளைகிலன் மலை போலே கனைத்தழும் பகடது படர்மிசை. அந்த பாட்டு அருமையா வரும்.
ம்.
அந்த பாட்டுல என்னென்ன தவறுகள், அந்த தவறுகளை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் சொல்றார். அப்ப இந்த ஏழையும் கடைபிடித்தால் முருகப்பெருமானுடைய அருள் கட்டாயமாக கிடைக்கும்.
ம். நிச்சயமா. arunagirinathar க்கு முருகர் சொன்ன ஒரு விஷயம் வந்து, சொல்லற சும்மா இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
இந்த சொல்லற சும்மா இருக்கு உங்கள் பார்வையில் எப்படி சொல்லுவீங்க பார்ப்பீங்க?
அதாவது சொல் அற, சொல் அற இருக்கணும்.
சொல் அற.
நீ பேசாம இரு.
ம்.
நான் எப்படி கேட்கிறாருன்னா, முருகா, இது கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய ஞானமயமான விஷயம்.
ம். ம்.
முருகா, நான் வந்து பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையின் உழலத்தகுமோ வீரா முது சூர்பட வேலெறியும் சூரா சுரலோக சிகாமணின்னு கேட்கிறாரு. நான் பேராசைங்கிற பிணி எனக்கு இருக்கு, இதெல்லாம் போகணும், என்ன முருகா பண்றது அப்படின்னு கேட்கிறாரு. சொல்லாய் முருகா சுரபூபதியே அப்படிங்கிறார். ஏதாவது ஒரு வழி சொல் முருகா. சொல்றேன், என்ன தெரியுமா? சும்மா இரு சொல் அற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்று மறிந்தலனே. பொருள் தெரியாம முருகன் என்ன சொல்றாரு, பேசாம இரு. ஏன்லாம் கேள்வி கேட்கல.
ம். ம். ம்.
சில பேர் ஏன்னு கேள்வி கேட்பாங்க. அம்மா பொருள் ஒன்று மறிந்தலன்னு அமைதியா உட்காந்துட்டாரு.
ம்.
நீ சும்மா இரு அப்படின்னா, சும்மா இருந்த எப்படி அப்படின்னு கேட்டா, மனம் வாக்கு காயம், சும்மா வேலை செய்யாமல் இருப்பது மட்டுமில்ல, மனம் வேலை செய்யாமல் இறை தியானத்திலேயே இருப்பது மோன நிலை.
ம். அதான் மோன நிலைன்னு சொல்லுவாங்க. ஆமா.
நினைக்க முக்தி தரும் தலம் திருவண்ணாமலைன்னா, திருவண்ணாமலையில சும்மா போற போக்கில் நினைக்கக்கூடாது.
ம்.
திருவண்ணாமலையில் என்னென்னவெல்லாம் நடந்ததோ அதை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பது.
ம். ம்.
அப்படி இருந்தாலும் உண்மையான முக்தி.
ம்.
நினைக்க முக்தி தரும் தலம்னா திருவண்ணாமலை மனசுல நினைச்சாச்சுப்பா, அங்கே சிவபெருமான் எப்படி இருப்பாரு, அம்பாள் உண்ணாமுலை கையில ஒரு கிளி இருக்கும், எவ்வளவு அழகா இடுப்பு ஒடிச்சு நிற்பா, கம்பத்தளினர் எவர் சின்ன குட்டி பையனா இருப்பாரு, அந்த முருகப்பெருமானை சுத்திலும் கரும்பு தொட்டியில் எப்படி எடுத்துட்டு வருவாங்கன்னு சொல்லி மனதால் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் எப்படி பூசலார் நாயனார் நடத்தினாரோ அதை போல நினைப்புடன் இருப்பதான் உண்மையான நினைப்பு.
ம். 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 ம்.
அந்த நினைக்க முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை.
ம்.
அப்ப அப்படித்தான் இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம்.
ம். ம். அதனால தான் சொல்லுவாங்க, மௌன நிலைன்றது அவர் மட்டும். அதுக்கப்புறம் தான் இந்த மௌன நிலைன்ற வார்த்தை வந்துச்சு.
ம் ம் ம்
மனதையும் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை வந்து arunagirinathar இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா, arunagirinathar இருந்துச்சு.
மனதில் ஒரு
அது பல பெரியவர்களுக்கு இருந்துச்சு. மனதை கட்டுப்படுத்தால் மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாங்கிறாங்க.
அதுதான் சொன்னாங்க. எண்ணம் கட்டுப்படுத்துறதுங்கிறது மெடிடேஷன் சொல்லுவாங்க.
ம் ம் கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது.
ஆனால் மனசே கட்டுப்படுத்திடுவாரு arunagirinathar அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இதே மாதிரி arunagirinathar பல காலம் தவறு இருந்தாலும் முருகனை பார்த்துருக்காரு.
ம்
இன்னைக்கெல்லாம் இன்ஸ்டன்ட்டாக நம்ம போனதும் கோரிக்கை வைக்கிறோம் இல்லையா?
ம் ம் ஒவ்வொன்றுக்கும் தவறு இருந்தார்.
பல காலம் தவறு இருந்தான்றாங்களே, இது என்
எல்லாத்துக்குமே ஒரு முதல் பாட்டு முத்தை திரு பாட்டு பாடிட்டு உட்காந்துட்டாருங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் 12 வருடங்கள்னு சொல்றாங்க.
ம்.
12 வருடங்கள் மோன நிலையிலிருந்து அதுக்கப்புறம் தான் அவர் வந்து விநாயக பெருமானுடைய அருளால் பாடுறாரு. எப்படி பாடுறதுன்னு தெரியல.
ம்.
முருகப்பெருமான் வந்து அருணகிரிநாதரோட ஒரு கூட்டணி போட்ட மாதிரி யாருமே போட்டுக்கல.
ம். ம்.
பாடணும், என்னை எப்படி பாடுவேன், எனக்கு முத்தை தரு நீ பாட்டு கொடுத்துட்டே பாடிட்டேன், அதுக்கப்புறம் எப்படி பாடுறது?
ம். ம்.
அப்படியா, ஒன்றுமே பண்ண வேண்டாம், என்னோட தோலை வச்சுக்கோ, என்னோட சேவலை வச்சுக்கோ, மயிலை வச்சுக்கோ, வயலூரை வச்சுக்கோ, 6 முகங்களை வச்சுக்கோ, வேலை வச்சுக்கோ, இது சேவல் கொடியை வச்சுக்கோ, இதெல்லாம் வச்சு பாடு அப்படின்னு ஹின்ஸ் எடுத்து கொடுக்குறாரு.
ம். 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 ம்.
பாடியே கொடுக்குறாருங்க.
ம். ம்.
பக்கரை விசித்திரமணி பொற்கலனை எட்ட நடை பக்ஷி எனும் உக்ரதுர ஹமுனீப பக்குவ மலர்த்துடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்க மனம் குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிருதோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் அப்படிங்கிறார்.
முருகா முருகா. ம். ம்.
இதையெல்லாம் நீ வச்சு பாடுன்னு பாட சொல்றாரு. செய்ப்பதையும் வைத்து உயர் திருப்புகழ். இது வரைக்கும் யார் பாடினது?
முருகரே பாடி கொடுத்துட்டார்.
முருகப்பெருமான் பாடினது. அதுக்கப்புறம் ஓ இந்த ஹின்ஸ் எல்லாம் வச்சு நான் டெவலப் பண்ணலாமா?
ம்.
இப்போ இங்கிலீஷ் எக்ஸாம்ஸ்ல பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகளை கொடுத்து டெவலப் பண்ணுன்னு கொடுத்துருப்பாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி ஹின்ஸ் கொடுத்தாரா, இதை வச்சு இந்த அரை பாட்டை வச்சுக்கிட்டு 15,999 பாட்டை நிறைவு செய்தார் அருணகிரிநாத பெருமான். பாருங்களேன், செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் செப்ப சொல்ல செப்ப எனக்கு அருள்கை மறவேனே.
ம். ம்.
இது வரைக்கும் முருகப்பெருமான் விஷயங்கள் இருக்கு. அடுத்த பாட்டு பாருங்களேன்.
ம்.
இக்கவரை நற்கணிகள் சர்க்கரை பருப்புடன எள் பொறி அவள் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயிர் அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல்வகை தனிமூலம் மிக்க அடி சிற்கடலை பக்ஷணமன் அக்கள் ஒரு விக்கின சமர்த்தனன் அருளாலி வெட்பகுடி லச்சடில விற்பரமர் அப்பருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே அப்படின்னு பாடினார்.
ம்.
நீங்க எந்த கோயில் திருப்புகழ் எடுத்து பாருங்க, செய்ப்பதின்னு ஒரு ஊர் இருக்கும்.
ம்.
செய்ப்பதின்னா என்ன தெரியுங்களா?
ம்.
வயலூர், சேராக இருக்கக்கூடிய வயலூர்.
ம்.
வயலூர் வச்சு பாடுன்னு சொன்ன உடனே நீங்க பழனியில போய் பாடினாலும் வயலூரை பத்தி பாடுவார்.
ம்.
நீங்க ஒரு பாட்டு நீங்க தெரியும், நாத விந்து கலாதி நமோ நம அப்படிங்கிறதுல ராஜ கம்பீர நாடாளு நாயக வயலூரான்னு முடிப்பார்.
ம்.
என்னடா இந்த ஊர் பக்கத்துல வயலூர், வயலூருக்கு அவருக்கு எப்பவுமே எப்படி வாரியார் சுவாமிகளுக்கு வயலூர்ல முருகன் முக்கியமோ அது மாதிரி அருணகிரிநாத பெருமானுக்கு பிறந்த வீடு அப்படின்னு சொன்னா திருவண்ணாமலை, புகுந்த வீடு அப்படின்னு சொன்னா வயலூர்.
வயலூர். ஆ. ம்.
வயலூர் முருகன் எங்க போனாலும் வயலூர் வயலூர் வயலூர்ம்பார்.
ம். நிச்சயமா நிச்சயமா.
அப்ப அவரு அருணகிரிநாத பெருமானுக்கு பல வகையில கூட்டணி போட்டுக்கிட்டார். இப்ப ஜபம் பண்ணணுமா, ஜபம் பண்றதுக்கு மாலை வேணும் முருகா, அப்படின்னா, கவலைப்படாத நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி திருவாவினன்குடியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஜபமாலை தந்தார்.
ம். அப்படியா?
ஆமா, அவர் பாடியிருக்காரு.
ஆ.
அபகார நெந்தைப்பட்ட உளராதே அறியாத வஞ்சனை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ இபமா முகுந்தலுக்கு இணையோனே இபவான் மடந்த யுத்தபமாலா ஜபமாலை தந்த சத்குருநாதா திருவாவினன்குடி பெருமாளே அப்படிங்கிற நீ மந்திரமும் சொல்லி கொடுத்து எப்படி மந்திரம் சொல்றதுன்னு தெரியாது அப்படி அபகார நிந்தைப்பட்டு உள்ளாதேங்கிற பாட்டுல சொல்றாரு.
ம். ம். ம்.
உபதேச மந்திர பொருளாலே உபதேசமும் நீ பண்ணி வச்சுட்ட.
ம்.
பாட்டு பாடுறதுக்கு பாட்டு எடுத்து கொடுக்குறாரு, உபதேசம் பண்ணி மந்திரம் எப்படி சொல்லணும் அது எனக்கு தெரியாது, சாண்டிங்க்கு மந்திரம் எடுத்து கொடுக்குறாரு, உருட்டணும்னா ஜபமாலை வேணுமா, ஜபமாலை நானே தரேன்னு கொடுக்குறாரு, இப்படி கொடுக்குறாரு.
ம். ம். ம்.
அப்ப அருணகிரிநாத பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கு எவ்வளவு தொடர்பு.
ம். ம்.
திருச்செந்தூருக்கு போறாரு, திருச்செந்தூர்ல போய் பார்க்குறாரு, நடராஜ பெருமான் பார்க்குறாரு. நடராஜர் தான் ஆடுவாரு.
ம்.
இவருக்கு என்ன ஆச்சுன்னா, அது என்ன நடராஜர் மட்டுமே ஆடுவது, முருகா நீ கொஞ்சம் ஆடு.
ம்.
ஆடா, அதாவது ஆட்டு வித்தால் ஆறு, அதாவது ஆண்டவன் தான் நம்ம ஆட்டு வைப்பார்.
ம்.
ஆனா ஆண்டவனையும் ஆட்டு வச்ச பெருமை அருணகிரிநாத பெருமான் கொண்டு நீ கொஞ்சம் ஆடு அப்படின்னாரு.
ம்.
ஏ ஆடுனா எப்படி எனக்கு ஒரு ஒரு மியூசிக் இல்லாமல் ஒரு பாட்டு இல்லாமல் எப்படி ஆடுது? இப்ப நீ பாடு, அப்ப நீ ஆடு.
ம்.
தண்டையனி வெண்டையன் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே அப்படின்னு அருமையா தண்டையனி வெண்டையன் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே அப்படின்னு பாடுறாரு. அப்படி அந்த அவர் பாட முருகப்பெருமான் ஆட அப்படி ஆடினார்.
நிச்சயமா, நிச்சயமா. அருமை. ம்.
முருகப்பெருமான் ரெண்டு பேர் கூட்டணி பெரிய கூட்டணி.
அதான்.
ஆட சொன்னா ஆடுவார், பாட சொன்னா பாடுவார். பாடியும் கொடுத்தார், ஆடியும் கொடுத்தார்.
ம். ம்.
அப்படி எல்லாமாவும் கொடுத்தவர் எல்லாமல்ல முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு.
நிச்சயமா, நிச்சயமாப்பா. இந்த அருணகிரிநாதருக்கும் இன்னொரு தெய்வ புலவருக்கும் ஒரு ஈகோ ஸ்லாஷ் வந்துச்சு. அருணகிரிநாதருக்கு ஈகோ இல்லை, அவர் வந்து நீ முருகனை கூட்டுவா நான் காளியை கூட்டுவான்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுல்ல, அதை பற்றியும் சொல்லுங்க நேயர்கள்.
ஆமா, இல்லை அருணகிரிநாதருடைய வாழ்க்கையில பல புலவர்களோட பிரச்சனைகள் உண்டு.
ம்.
அதுல சம்பந்தாண்டான்னு ஒருத்தர், அவர் காளி உபாசகர்.
ஆ. உபாசகர். ம்.
ஆமா, அவருக்கு நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஞானவான் அப்படின்னு அர்த்தம். எப்பவுமே நான் மறையை கற்றவன் ஞானி இல்லை, நான் மறையை கற்றவன் தான் ஞானி. நான் மறைய கற்றவன், நான்கிறத மறைஞ்சிடணும்.
ம். ம்.
அவருக்கு என்ன ஆச்சு, நீ காளியை கூட்டு வருவியா, நான் முருகனை போய் கூட்டு வருவேன்னு சொன்னவே ஒரு போட்டி வருது. யார் பெரியவர்கள் நிரூபிக்கணும். அப்படி இருக்கும்போது காளி ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே நான் வரமாட்டேன், கட்டுப்பட்டிருக்க நான் வரமாட்டேன் அப்படின்றார்.
ம்.
நீ வரலனாலும் பரவாயில்ல, முருகன் வந்துடக்கூடாது,
ஆ, குழந்தையா பிடிச்சி வச்சுக்க.
குழந்தையா பிடிச்சி வச்சுக்குவோம் அப்படின்னு பிடிச்சி வச்சுக்காரு.
ஆ.
இவர் திருவருள் விசாலத்தால் பார்க்குறாரு. இவருக்கு தெரியாதா?
ம்.
எல்லாமே தெரிஞ்சவர் தான்.
ம்.
ஞான திருஷ்டியில் பார்க்குறார். ஓ, முருகப்பெருமான் காளியினுடைய கையிலே அகப்பட்டிருக்கிறார். காளியையும் பாடுவோம், எல்லாரையும் பாடுவோம். உடனே பாடுறாரு. அதல சேட நாராட அகில மேரு மீதாட அபினகாளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறு வாராட அருகுபூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவு வானுலோராட மதியாட வச்சனமாமியாராட நெடிய மாம நாராட மயிலுமாடி நீயுமாடி வரவேணும் முருகா என்று பாட மயிலாட முருகப்பெருமானை அந்த காளி தேவி ரிலீஸ் பண்ணிவிட அப்படியே வந்து அருள் செய்கிறார்.
ம்.
எல்லாம் வல்ல முருகப்பெருமான். காளியும் பாடினார். காளியும் பாடின உடனே காளி பரவாயில்லையே நம்மளையும் பாடுறாருப்பா அப்படின்னு சொல்லி, ஏன்னா காளிக்கு இந்த அளவுக்கு பாட்டு பாடுற கால் கிடைக்கல இல்ல.
தமிழ்ல பாடுறதுக்கு. சரி, நம்ம மேலே ஒரு திருப்புகழ் வருதுப்பா, சரி பையனை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும் அந்த கன்னி தமிழால் தெய்வ தமிழால் தெய்வங்களையே மயக்கிய பெருமை அருணகிரிநாத பெருமானுக்கு உண்டு.
ம். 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 நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. இவ்வளவும் தெரிஞ்ச arunagirinathar அரசர் கண்ணில் ஒரு சின்ன நோய் வந்துருச்சு, அதற்குரிய மருந்து வந்து வானுலகத்தில் இருக்குது, பாரிஜாத மலர், அதை நீ எட்டு வரணும் அப்படின்னு சொன்னப்ப தன் உடம்பே அழிச்சிருவாருன்னு தெரியாதா?
இருக்கு பாரிஜாத மலர் தெரியும், அந்த விதியை மீறக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு.
ம்.
கோபுரத்தின் மேல உடம்பை கெடுத்து விட்டு போகிறார், அவருக்கு தெரியும்.
ம்.
ஆனால் முருகப்பெருமான் நமக்கு எந்த ரூபத்தில் வந்து அருள் செய்வார், நம்ம எப்படி இருந்தாலும் அருள் செய்வார்.
ம்.
நம்ம இப்படி உடல் எடுத்திருந்தாதான் அவர் அருள் செய்வார் இல்லை, இந்த உடம்பு போறக்காக தான் இத்தனை பாடு, போகட்டுமே அப்படின்னு நினைச்சார்.
ம். ம். ம்.
முருகன் எதை கொடுத்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பண்ணார். கிளி ரூபம் எடுத்து அப்பவும் கூட, அதாவது நான் இப்படி இருந்தால்தான் பாடுவேன், அப்படி இருந்தாலும் முருகனை துதிப்பேன் இல்லை, எப்படி இருந்தாலும் முருகனை துதிப்பேன், அதான் ரொம்ப முக்கியம்.
ம். அதான், அதான்.
Arunagirinathar நம்ம என்ன நினைச்சிருக்கலாம், ஏன் முருகா 16,000 பாட்டு பாடியிருக்கேன், எனக்கு இப்படி இடத்த கொடுத்துருக்கணுமா இல்லை அப்படின்னு அவர் கேட்கல.
அதான் சொல்கிறேன் நான். கேட்டிருக்கலாமே முருகன்ட்ட, நான் இவ்வளோ பாட்டு பாடுறீங்க, இவ்வளோ சேவை பண்ணியிருக்கேன், உன் கூட அவ்வளோ க்ளோஸாக இருந்திருக்கேன், என் உடம்பு எரிக்கிறாரே, உடம்பை கொண்டு கூட கேட்டிருக்கலாமே.
ம் ம் கேட்கல.
ம்.
அதுதான் முருகன் எதை கொடுத்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது, அதுதான் உண்மையான S, அதாவது கடவுள் கொடுப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்வதுங்கிறது தான் உண்மையான முருக பக்தி.
அக்செப்ட் அஸ் it is. அப்பா பெரிய விஷயம். ம். ம்.
அருணகிரிநாத பெருமான் என்ன பண்றார், நான் 16,000 பாட்டு பாடியிருக்கேன், என்னுடைய உடம்பை போய் அவங்க கெடுக்கிறாங்களே எரிக்கிறாங்களே அப்படின்னு கேட்கல.
ம்.
முருகா, இது உன்னுடைய எண்ணம் என்று சொன்னால் அந்த எண்ணம் தான் என்னுடைய எண்ணம். வேண்டும் பரிசு ஒன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பம் என்று, எனக்குன்னு இருக்கிற ஒரு பரிசு இருக்குன்னு வச்சுக்கேன், அது உன்னுடைய விருப்பம் முருகா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய விஷயங்களை அவன்கிட்ட விட்டுறது.
ம். பா.
அப்படி விட்டுட்டார். இப்ப எனக்கு இன்னும் பெரிய ராஜ சிம்மாசனம் கொடுத்து அப்படியெல்லாம் வச்சாதான் பாடுவேன்னு சொல்ல, அதை விட பல மடங்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு உயிரினமாக கிளியாக நான் உருவ வச்சு பாட வச்சேன் இல்லை, அதுலேயும் ஒரு நன்றி.
ம். ம்.
அதுலேயும் பாடுற மாதிரி அதில் பேசுற மாதிரி ஒரு பறவை தான் நான் கொடுத்தேன். நான் பேசுறேன், பேசாத நாளெல்லாம் பேச அனுபூதி பிறந்தது வேணும் பேசுறாரு.
ம். ம்.
அதுலதான் அருமையா பாடுறாரு.
ம்.
கடைசியில உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் வரதாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்பவும் பாடுறாரு.
குகனே.
கிளிரூபம் எடுத்து பாடுறாரு.
ம்.
அப்ப உண்மையான முருக பக்தி என்பது எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது, அதை முருகப்பெருமான் பார்த்துக் கொள்வான் என்று விட்டு விடுவது.
ம். ம். அது உண்மையிலே ஒரு பெரிய சான்று அருணகிரி.
அருணகிரிநாத பெருமான்.
நிச்சயமா, நிச்சயமா. இந்த வழிபட போகிறோம், முருகனை வழிபட போகிறதுக்கு முன்னாடி நான் வடபழனி கோயிலை பார்த்தது சொல்கிறேன். முருகனை போய் டைரெக்டாக வழிபடுறோம், இது ஒரு முறை இருக்குது. அருணகிரிநாதர்கிட்ட போயிட்டு முருகனை வழிபடுறது ஒரு முறை இருக்குது. எது சிறந்த முறை, எப்படி போகணும்?
மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆ ஆ.
முருக வழிபாட்டில் அருணகிரிநாத பெருமான் குருநாதர். அதே மாதிரி நக்கீரர் குருநாதர். நக்கீரரை கும்பிட்டுட்டு அருணகிரிநாதர் இருந்தால் அருணகிரிநாதர் கும்பிட்டு, பாம்பன் சுவாமி இருந்தால் பாம்பன் சுவாமி கும்பிட்டு போகிறது ரொம்பவுமே உத்தமம்.
ம். ம்.
ஏன்னா நம்ம அடியாரை பார்த்துட்டு வர்றாங்கப்பா அப்படின்னு ஒன்று உண்டு.
ம்.
எப்பவுமே ஆச்சாரிய பக்தி அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
ம். ம். ம்.
ராமானுஜர் வாழ்க்கையில வருது வடுக நம்பி அப்படிங்கிற ஒருத்தர். வடுக நம்பி என்ன பண்றாரு, வடுக நம்பியும் ராமானுஜரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
ரெண்டு பேர் இருக்காங்க. அப்படி ரெண்டு பேர் இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, ரெண்டு பேரும் கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போய் அந்த நீண்ட பெரியவாய கண்களை பார்க்குறாரு. யாரு? ராமானுஜர் பெருமாளோட கண்ணை பார்க்குறாரு.
ம்.
ஏ கண்ணு எவ்வளோ நல்லா இருக்கு பாரு அப்படின்னா அவர் கண்ணையே பார்க்கல.
ம்.
இவர் சொல்றாரு, அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாதே.
ம்.
அமுதனா என்ன?
நீ தான் எனக்கு அமுது, உனக்கு உன் பெருமாள் பெருசுனா எனக்கு என் பெருமாள் பெருசு, உனக்கு பெருமாள் பெருசு, எனக்கு நீ ராமானுஜா, நீ தான் எனக்கு பெரியவன் அப்படின்னு சொல்லி குரு பக்தியுடையவராக இருந்தார்.
ம். ம்.
அதே மாதிரி அதுல ஒரு சின்ன வரலாறு வருது பாருங்களேன். கோயிலில் பிரசாதம் கொடுத்தா அந்த காலத்துல கழுவ மாட்டாங்க கையை, சாப்பிட்டுட்டு தலை மேல துடைப்பாங்களாம் பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
இவர் ராமானுஜர் சாப்பிட்டுட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கொடுக்குறாரு. யாருக்கு? வடுக நம்பிக்கை கொடுக்குறாரு.
ம்.
அதை சாப்பிட்டுட்டு தலை மேல துடைக்கிறார். ஏ பாவி, இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஆண்டவனுடைய பிரசாதத்தை தான் அப்படி பண்ணணும். அப்படியா, சரி. அடுத்த நாள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போயிட்டு அங்கே பிரசாதம் கொடுக்குறாங்க. தலையில துடைக்காம கையில கையை கழுவுறாரு. என்ன அபச்சாரம் பண்ற குருநாதா, உங்களுடைய பிரசாதத்தை விட எனக்கு பெரிய பிரசாதமே கிடையாது.
குரு பக்தி.
நீங்க என்ன சொன்னீங்க?
ம்.
உங்களோட பிரசாதத்தையே கை தலை மேல துளைக்காத கையை கழுவிக்கோன்னு சொன்னீங்கல்ல, உன்னை விட உங்களை விட பெருமாள் எனக்கு பெரியவர் இல்லை.
ம். ம்.
அப்ப வைணவத்தில் இப்படி ஒன்று வருது.
ம்.
அது மாதிரி சைவத்திலையும் குரு பக்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
குருவை சரியாக நீங்க உபாசனை பண்ணிட்டு தான் முருகப்பெருமான் உபாசனை பண்ணுவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
நிச்சயமா, நிச்சயமா. இப்போ பார்க்குற நேயர்களுக்கு தெரியும். வடபழனி கோயிலுக்கு போனால் முதல்ல arunagirinathar கும்பிட்டுட்டு அதற்கப்புறம் வந்து முருகரை கும்பிடும்போது இன்னும் சிறப்புகள் நிறையா இருக்கும்.
கண்டிப்பா வடபழனி கோயில் இல்லை, எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும் அந்த குருமார்களுக்கு நீங்க கூட பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
மாலை வாங்கினா கூட ரெண்டு பேர்த்துக்கும், arunagirinathar க்கு வாங்குவீங்க, முருகனுக்கு வாங்குவீங்க.
ஆமாம். எது வாங்கினாலும் 2 பேரும் சேர்த்து தான் வாங்குறது.
கண்டிப்பா. எனக்கு இன்னொரு விஷயங்க, கோயிலுக்கு போனால் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டால், முருகனுக்கு காணிக்கை போடுறோம், எல்லாம் பண்ணுறோம். arunagirinathar உடைய திருப்புகழை பாடுறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காரு, ஓதுவா மூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காங்க.
ஆமாம். ம்.
அவங்களுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணும், பாட சொல்லணும்.
கொடுத்து பாட சொல்கிறது பெரிய சிறப்பு. ம்.
ஐயா இந்தாங்க நீங்கள், அதுவும் கையில் கொடுக்கக்கூடாது, வச்சு எடுத்துக்கங்கன்னு சொல்லணும்.
ம். ம். ம்.
அவங்க சம்பளம் வாங்குறதுல வேணா நம்மளை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், ஆனால் நம்மளை விட சொத்து அவங்ககிட்ட பெருசாக இருக்குது.
ம்.
ஒரு திருப்புகழ் பாடுறாங்க, நம்ம கோடி ரூபா சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் ஒரு திருப்புகழுக்கு இணையாகுமா?
ம். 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 முடியாது, முடியாது.
அப்போ ஓதுவா மூர்த்திகளுக்கு நம்ம கொட்டி கொடுக்கணும். சாமி நீங்கள் எடுத்துங்க. அங்கே அர்ச்சகர் சாமி தீண்டி பூஜை பண்றாருல, அவருக்கு சாமி அலங்காரம் பண்றீங்க, கந்தர் அலங்காரம் அருணகிரிநாத பெருமான் பண்ணாரு, கந்தருக்கே நீங்க அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எங்கனால முடிஞ்ச ஒரு காணிக்கை கைங்கரியம் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அப்படிலாம் கொடுத்தா உண்மையாக வழிபாடு செய்ய வேண்டும்.
நிச்சயமா. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் arunagirinathar பற்றி பேசியிருக்கோம். நிறைய தகவல் மக்கள் போய் சேர்ந்திருக்கோம். உங்கள் பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்க ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுங்கள்.
நன்றி.